நானும் கவனிக்கல. நாங்கள் இந்த பெரிய பொண்ணை மட்டும் பார்த்துட்டு நான் போயிட்டேன்.
கண்ணே திறக்கல போல இன்னும்.
ஆஹா, திறக்காது இப்போ. அது
அவன் எந்திரிக்க மாட்டான். நம்ம இதை கூட எவ்வளோ நேரம் இருக்கும்?
எல்லாம் போன கொண்டு போனால் அரை மணி நேரத்தில் எடுத்து வந்துடலாம் சீக்கிரம்.
அவ்வளோ
இடத்த மாற்றிரும்,
பழைய ட்ரெஸ் இதெல்லாம் வச்சுருக்கியோ?
ம்
இடத்த மாற்றிரும்.
லாஸ்ட்டாக வாங்கிட்டு வந்து போட்டு
ஆமாம், இப்போ தூக்குதே அதுதான். அது தூக்குது இடத்த, வேறு இடம் போயிடும் அது ஆளை பார்த்துச்சுன்னா.
அவன் மட்டும் போக சொல்லி சாக்ஸ் பீரோவில் தான் இருக்கும். ப்ளூ கலர் சாக்ஸ் தெரியுது.
அந்த மூட்டை இருக்கிறதுனால கொஞ்சம்.
காரம்.
மியா ஒய். சரி, வெய்யி வெய்யி, கீழே வச்சுக்கோ வச்சுக்கோ.
ஆ.
இந்த வெயிலுக்கு சுடு தண்ணி போட்டு குடிக்கிறாங்க.
சரி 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 சரி, உட்காரு உட்காரு உட்காரு.
போன போயிடும்.
கிட்ட போனால் கடிச்சிரும்ல.
காலம்
தூரம் தான்றா, தூரம்
ம்
அவன்
தானே.
ம்.
சரி சரி, வச்சுக்கோ வச்சுக்கோ.
சைக்கிளே தூக்கிட்டு வந்தாச்சா?
சைக்கிள் சதீஷ் மச்சான் பையனுக்கு.
அவங்களுக்கு எட்டு வந்திருக்கீங்களா?
திவா சைக்கிள் தான் அது. ஒஸ்ட்டு அன்றைக்கி இதுவாக விழுந்து வாரி.
ரெடி பண்ணிட்டீங்களா?
இல்லை, அப்படியே தான் எடுத்துகிட்டு வந்துருக்கு.
இவங்க ரெடி பண்ணணும்.
ஆமாம்.
இது ஆ.
இவ சைக்கிளு
ஆ.
நாளைக்கு காலையில் மொட்டை.
இங்கே கருப்புசாமி ஃப்ரெண்டு இருக்கார்ல, அவங்க பையனுக்கு கொடுக்கறதுக்கு. ஸ்கூட்டி இருக்குதா?
போட்டிருக்கா?
ஆமாம், கூட்டி தான் இருக்குது.
சும்மா ஒரு நாள் போட்டு கடைக்கு ரொம்ப நாள் ஆயிடுச்சு. போடலாம். அண்ணாக்கார மட்டும் தான் நிற்கேன்.
சட்டை சட்டை
ஆ
ஏன்னா புது பக்கெட்டு அப்படியே சீல் உடைக்காம
ஒரு சட்டை இருக்குது.
சட்டை இல்லாமல் இருக்க மாட்டாங்க.
ஒரு பேக்கேஜ் கொடுத்துருக்காங்க.
இதே போட மாட்டான். நான்
பெரிய பக்கெட்டு.
யார் யார் போய் படுக்க போகிறா?
நான் தான்.
நீ தூக்கியா பேகு?
அவர் தூக்கிட்டார், அவ்வளோ.
எங்கே இருக்கு உங்களுது?
அந்த
இது மட்டுமா? இது வேற.
அதான் சின்ன சின்ன மூடையாக இருக்குது. ஒரு நான் சித்தப்பா படுத்துக்கிட்டு
அது சித்தப்பா படுத்துருக்காங்களா? உரல் இருக்குது, உரல் மேலே தான் படுத்துருக்காங்கன்னு நினச்சேன்.
மூட்டைக்கு
இது ஓகே.
இப்போ எம்ஜிஆர் போக போகிறானா?
ம். இது நல்லா இருக்கு சட்டை. பழைய சட்டை எதுவும் இல்லையா?
ரொம்ப நாள் ஆயிடுச்சுங்கம்மா. லைட்டாக தான் இருக்கும் லைட்டாக.
என்னத்துக்கு?
அதை கிடச்சி விடு.
அதெல்லாம் திருப்பூர்
உடஞ்சிருமா?
இங்கே பணம் வெட்டி போட்டது கிடக்குமா எப்பயும்?
அது யாரும் வேற கொண்டு
அதெல்லாம் போட்டான்.
ம்.
அந்த கத்தி எடுத்தாங்க, பணம் பாலை சீவுற கத்தி மட்டும் எடுத்துட்டாங்க. வேறு என்ன அந்த அருவா சீவி எடுத்துட்டாங்க.
ம், சரி போதும் வா. ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு வருவானா இவன். அது எப்படி கொடுத்தனம் பண்ணுதுன்னு ஆராய்ச்சி பண்ணுவான்.
ஏ வாடா.
ஓடியா.
அது கீழே விடலை இன்னும். அதனால அவன் கீழே விடுற வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறான்.
இறக்கி விடு.
வாயிலே கவிக்கிட்டு இருக்குது.
வாடா, அதை போய் தொடாத.
போதும் விடு.
சொல்ல புரிஞ்சுக்க ஆடி.
சும்மாவே வெங்கடேஷ் ஒரு ஃபோட்டோ எடுறான்னா 10 ஃபோட்டோ எடுப்பான். என்ன வெங்கடேஷ்?
வெங்கடேசு.